vadamadurai சௌந்தர்ராஜ பெருமாள் கோவில் ஆடி திருவிழாவில் தேரோட்டம். தேரை வடம் பிடித்து இழுத்து ஊர் மக்கள் உற்சாகம். திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையில் உள்ள சௌந்தரராஜ பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் ஆடி திருவிழா 13 நாட்கள் நடைபெறும். இந்த ஆண்டு ஆடி திருவிழா கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினமும் பல்வேறு மண்டகப்படிதாரர்களின் கலை நிகழ்ச்சிகளோடு ஒவ்வொரு நாளும் சிம்மம், கருடன், சேசன், யானை, குதிரை உள்ளிட்ட வாகனங்களில் பெருமாள் வீதி உலா நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தன. கடந்த 7ஆம் தேதி திருக்கல்யாண உற்சவம் நடந்தது. ஆடி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக கருதப்படும் ஆடி தேரோட்டம் நடந்தது. இதன் முன்னதாக காலை வடமதுரை ஏழுமலையான் கோவிலில் இருந்து அழகர் கோவில் தீர்த்தம் அழைத்து வரப்பட்டு அபிஷேகங்கள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து கொடிமரம் முன்பாக சுதர்சன ஹோமம், சவண திருமஞ்சனம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. மாலை 5 மணி அளவில் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக முத்தங்கி சேவையில் தேரில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அதன் பின்னர் பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று கோஷம் முழங்கியவாறு பக்தி பரவசத்துடனும் உற்சாகத்துடனும் திருத்தேரை தேரடி வீதியில் இழுத்து வந்து பெருமாளை வழிபட்டனர். தேரோட்டத்தை முன்னிட்டு காலை முதல் இரவு வரை பெருமாள் கோவில் சொர்க்கவாசல் அருகே பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் தக்கார் தங்கலதா, செயல் அலுவலர் முத்துலட்சுமி மற்றும் ஊர் பொதுமக்கள் மேற்கொண்டனர். இந்த விழாவில் வடமதுரை பேரூராட்சி தலைவர் நிருபா ராணி கணேசன், பேரூராட்சி செயல் அலுவலர் பத்மலதா, திமுக நகர செயலாளர் கணேசன், இந்து மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத், வடமதுரை காங்கிரஸ் கிழக்கு வட்டார தலைவர் ராஜரத்தினம், வழக்கறிஞர்கள் பாலமுருகன், மோகன், ராஜரத்தினம், ரவிசங்கர், சிவசங்கர், பத்திர எழுத்தர்கள் கோதண்டபாணி, பாலசுப்பையா, சிவகுரு, மருத்துவர்கள் மோகன்குமார், பிரவீன்குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். வேடசந்தூர் போலீஸ் துணை சூப்பிரண்ட் பவித்ரா, இன்ஸ்பெக்டர் நிதிகுமார் தலைமையில் ஏராளமான போலீசார், தீயணைப்புத்துறை நிலைய அலுவலர் ஜேம்ஸ் அருள் பிரகாஷ் தலைமையிலான வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
ஒப்பிலாத பெருமாள் நம் ஒப்பிலிய புறத்திருப்பார். உலகினிலே பல கலையும்.